காவேரி நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அப்போ விஜய் ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கரெக்டாக சாரதா வராங்க. ஐயோ அம்மா வராங்க, இப்போ பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே ஆஃப் பண்ணுறாங்க. பண்ண உடனே அப்படியே சாரதா பார்க்குறாங்க. என்னடி அதையே நினச்சிட்டு இருக்கியா நீ, தயவு செய்து எழுந்து போயிடு, போய் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. அப்படி தள்ளி போகிறாங்க. போயிட்டு ஃபோனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு விஜய்க்கு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னங்க ஃபோன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. காவேரி நடந்த எல்லாமே உனக்கு தெரியும்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ தெரியுங்க, எனக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் அவங்க மாமா இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவரு எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படி காவேரி ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, பிளான் பண்ணி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், இந்த பசுபதி ராகினி ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை அந்த வெண்ணிலாவோட மாமா இருக்கார்ல, அவரை நான் தனியாக கூட்டிகிட்டு போய் அடித்து எல்லாமே கேட்டேன். அவர் தான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னார். நான் வந்து அவர் அங்கே தங்க வச்சுட்டு வந்தேன். அந்த இடத்துக்கு பசுபதி போயிருக்கான். போயிட்டு இவரை பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாமே எல்லாமே சொல்கிற மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி இப்படி கூடவா பண்ணுவான், அவன் திருந்தவே மாட்டான், இன்னும் அந்த ராகினி கூட இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ராகினி கிட்ட எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனால் அவங்க அப்பாவை போய் நான் மிரட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ அவங்க அப்பாவை நான் கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுக்க போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, இதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, உன் கூட சேர்ந்து வாழணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாரும் சேர்ந்து அதை தடுக்கிறாங்க. அதுவும் நான் உன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பசுபதி ராகினி ரெண்டு பேரும் சேர்ந்து கரெக்டாக பிளான் போட்டு காய் நகர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படி காவேரி ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, நீங்கள் தாத்தா கிட்ட போய் கேளுங்க, தாத்தா என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இல்லை நான் என்ன நினைக்கிறனோ அதை தான் தாத்தாவும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு காவேரி, நடக்கிற பிரச்சனையெல்லாம் நினச்சி நீ வருத்தப்படாத சரியா? கண்டிப்பாக நான் உனக்கு தான், நீ தான் எனக்கு, இந்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை தவிர வேறு யாருமே கிடையாது. பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அதுக்காக நீ மனசை உடஞ்சிடாத சரியா? கண்டிப்பாக அந்த பிரச்சனை எல்லாமே நான் சீக்கிரமாகவே சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லைங்க, நான் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்கல, எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே முழுசாக நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எனக்கு கிடச்சிருவீங்க, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு காவேரி, நான் வரேன் 2 நாளில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த பசுபதி ராகினி ரெண்டு பேரும் தானா. எதுக்காக என்னோட வாழ்க்கையோட இப்படி விளையாடுறாங்கன்னே தெரியலையே. அவளுக்கு நான் அங்கே இருக்கும் போதே விஜய் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் போடுவா. இப்போ சொல்லியா தரணும், ஏன்னா இப்படி பண்ணுறாங்களோ தெரியலையே. இங்கே பாரு பாப்பா, என்னையும் அப்பாவையும் உன்னையும் சேர விடாமல் எப்படிலாம் தடுக்கிறாங்கன்னு பாரு பாப்பா. நீ என் வயிற்றுல இருக்க நான் அப்பா கிட்ட சொல்லணும், 3 பேரும் சேர்ந்து வாழணும், எனக்குள்ளே எவ்வளோ ஆசை இருக்குது தெரியுமா? ஆனால் அது எதுவுமே நடக்கவே மாட்டுது. நானும் எத்தனையோ வாட்டி அப்பா கிட்ட உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு போனேன், ஆனால் என்னால் சொல்லவே முடியல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஒரு மாதிரி வயிற்று தொட்டு தொட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி, என்னடி என்னடி பண்ணிட்டு இருக்க, என்ன ஒரு மாதிரி வருத்தமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடி, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியுது. உனக்கு விஜயை பிடிக்கும்னு எனக்கு ரொம்ப தெரியும். ஆனால் இந்த வெண்ணிலா ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதுவும் அவங்க மாமா கூட சேர்ந்து குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, ஆனால் அதுக்கும் இதுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை பாட்டி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா விஜய் வந்து நல்ல பையன்தான். ஆனால் இந்த வெண்ணிலா அடம் பிடிக்கிற அந்த விஜய் கூட வாழணும்னு சொல்லிட்டு தானே மீடியா வரைக்கும் போய் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கும் அதான் ஒன்றுமே புரியல. அவள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போக மாட்றா, விஜய் கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னவோ அந்த கடவுள் தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றணும், சரி வா, நீ அதையே நினச்சிட்டு இருக்காத, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. சாரதா அப்படி டென்ஷனாகவே இருக்காங்க, பயங்கரமாக கோவத்தோடு இருக்காங்க. என்னம்மா ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்னடி என்ன வேலை இருக்குது, எனக்கு தலை தான் வலிக்குது, வர கோவத்துக்கு அவ்வளோ கோவம் வருது, அதுவும் நம்ம குடும்பத்தையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறாங்க, மீடியா எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றை வேற கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு வந்து காவேரி மேலே கோவப்படுற, அவங்க வந்து பேட்டி எடுக்க வந்தா அதுக்கு காவேரி என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் காவேரிக்கே சப்போர்ட் பண்ணி பேசுங்க, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, விடு காவேரி, நீ போ, இங்கேருந்து போ, வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. காவேரி அப்படியே போகிறாங்க. இந்த பிரச்சனை கடவுளே சீக்கிரமாக சரியாகணும், ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அங்கே வந்து குமரன் கங்கா ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, எங்கே காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவளா எங்கேயாவது இருப்பா, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க கங்கா. காவேரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன காவேரி எப்படி இருக்க, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நடக்கிறதெல்லாம் வச்சு உன் வாழ்க்கை திரும்ப கிடைக்காது அப்படிலாம் நீ நினைக்கவே நினைக்காதன்னா, உனக்கு தான் விஜய்ன்னு சொல்லிட்டு அந்த கடவுளே எழுதி வச்சிருக்காரு சரியா. இப்போ நடக்கிற பிரச்சனை எல்லாமே தற்காலிகம் தான், இதில் நீ பெருசாக போட்டு குழப்பிக்காத சரியா, இந்த பிரச்சனைலாம் சரியாகும், நீ விஜயோட சேர்ந்து சீக்கிரமாக வாழ்வ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எனக்கும் தெரியும்க்கா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ இருக்க பிரச்சனையை இவர் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு, எப்படி சரி பண்ண போகிறாரு, எனக்கு அதே கவலையாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, பிரச்சனை வந்திருக்கு, ஆனால் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், நீ அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுக்குள்ள குமரனும் வராரு. குமரனும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு காவேரி, உனக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம் சரியா, நீ கவலைப்படாத, இது எல்லாமே மாறும் காவேரி அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆனால் நடந்த எல்லாத்துக்குமே நானும் ஒரு காரணம் தானே அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கங்கா சொல்கிறாங்க, விடுங்க எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதை பற்றி பேசி என்ன ஆக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இல்லை என்னோடய மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லை மாமா, நீங்கள் அதை பற்றியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, விடுங்க, இதுதான் நடக்கணும்னு இருக்குது, நடந்திருக்கு, அவ்வளோதான், நீங்கள் எதுக்காக வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி காவேரி நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே நீ ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் சாப்பிட்றது இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இரு உனக்கு நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு போயிட்டு சாரதா போட்டு ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க கங்கா கிட்ட. அம்மா நீ காவேரிக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க.
இங்கே பாருடி, ஏற்கனவே நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், நீ டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாக்கா, நீ குடிக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, காவேரியோட வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி எல்லாருமே சேர்ந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, இந்த பிரச்சனை எல்லாமே மாறும்டி அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. எப்படி மாறும்? அந்த பொண்ணு தான் இவன் தான் வேணும்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கு. அந்த வெண்ணிலா பொண்ணு இவனை விடுற மாதிரியே இல்லையே. அவன் வேணுன்றதுக்காக தானே போயிட்டு மீடியாவில் போய் பேட்டியெல்லாம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருக்கா, இவளா போவா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பார் சாரதா, நீ வாய்க்கு வந்தபடிலாம் பேசிகிட்டு இருக்காத சரியா, எல்லாமே மாறும், அதுக்கான டைம் வந்தால் எல்லாமே நடக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஏதோ உங்களுக்கு தோன்றதை நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் சரியாகும்னு எனக்கு தோணலை, அவன் என்னவோ நல்லவன் எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப டென்ஷனாக பேசிட்டு அங்கே வந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ அத்தை சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறார். இல்லை மாமா, நான் அதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே.